M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட யூடியூபுக்கு எனது வாழ்த்துக்கள். கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மார்ஷல், திடீர்னு கூப்பிட்டீங்க, என்னன்னு தெரியல, சொல்லுங்க என்ன.
சார், தந்தை பெரியார் அவர்களுடைய வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா இன்றைக்கு கேரளாவில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடும் கேரளாவும் இரு மாநில அரசுகளும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பெரியார் உங்களுக்கும் சொந்தம். நீங்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர். உங்களுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராகவும் பெரியார் இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இன்றைய நாளையும் இன்றைய நிகழ்வுகளையும்?
உளமாற எனது வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. ஏன்னா ஏதோ இந்த பிரசன்ட், இந்த இப்பொழுது நடக்கின்ற அரசியலை பத்தி தான் மார்ஷல் கேட்டு, ஆனா ஒரு புதுவிதமா தந்தை பெரியார் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழா வைக்கத்தில் நடக்கிறது என்பதை நீங்கள் துவக்கி இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா இது மாதிரி ஒரு ஒரு நினைவுகளை பகிர்ந்து கொள்வதில், இதை மக்களுக்கு எடுத்து செல்வதில் எனக்கு ரொம்ப ஆர்வம். மார்ஷல் அதில் இறங்கி கேள்வி கேட்டதற்காக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் கேரள மண்ணிலே வைக்கம் வைக்கம் வந்து ஒரு சரித்திரம் வாய்ந்த இடம். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வாண்டவழும் வெண்மேக தாடியாடும் வளமான சிந்தனைக்கு ஒரு ஆட்டமில்லை. நாதியிலா நாதிபர நாபடைத்தார். இந்த மண்ணிலே பிறந்து விண்ணுதிர கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த தாழ்ந்து கிடந்த சமுதாயத்தை தன் பகுத்தறிவு என்ற தடியாலே தட்டி எழுப்பிய ஈரோட்டு பகலவன் எம் தந்தையா தந்தையாக தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்திலே நடத்திய அந்த சரித்திர நிகழ்வு இன்றைய தினம் நூற்றாண்டு நிறைவு விழாவாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பினராயி விஜயன் என்கின்ற கேரளா மாநில முதல்வரும் நமது தமிழகத்தை சார்ந்த மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஒரே மேடையில் கலந்து கொண்டார்கள். நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்தேன். அதில் வந்து ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்து ஆரம்பிக்கப்பட்டது. நீராரும் கடலுடுத்த நிறமனது கேள்வி சீராறும் மதன் திகழ பிறந்த கண்டமதில் அப்படியே அழகா போச்சு. இந்த தமிழ்தாய் வாழ்த்த நம்ம மாநிலத்துல சொல்றதுக்கு சில பேர் தடுமாறுறாங்க. ஆனா அந்த மாநிலத்துல அதை வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு அங்கே ஒழிக்க அந்த மாநில முதல்வர் அதற்கு ஒரு தனி மரியாதையை கொடுத்து நமது முதல்வரோடு கலந்து கொண்டவர் கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடிந்தது. அதோட மாத்திரம் இல்லாம அதுல ஒரு குறும்படம், ஷார்ட் பிலிமுடைய காணாம் அப்படின்னு மலையாளத்துல சொல்லி ஒரு குறும் படத்தையும் அங்கே அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த வரலாற்றை சொல்லி வெளியிட்டார்கள். மிகவும் மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சி அடைகின்ற நிகழ்ச்சி. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க பேட்டிக்கு முன்னாடி நான் சொல்றேன், வைக்கம் சாதாரண இடம் அல்ல.
கோட்டயம் என்கின்ற ஒரு மாவட்டத்தில் கேரளாவில் அங்கே பார்த்தீர்களேயானால் மாதவன் என்கின்ற ஒரு வழக்கறிஞருக்கு, அதாவது முதல்ல என்னாச்சுன்னா கோட்டயம் மாவட்டத்துல வைக்கத்துல மகாதேவர் கோயில் தெரு என்கின்ற இடத்தில் அவருக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அந்த கோயிலை சுத்தி தான் மக்கள் வரணும், போக முடியாது, அந்த தெருவுல போக முடியாது. அந்த தெருவுல போனீங்கன்னா உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டீர்கள். இந்த பயில்வானுங்க மாதிரி நின்றுட்டு அடி, நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி இப்பொழுது இருக்க சுதந்திர மண்ணில் போற மாதிரி அப்ப போக முடியாது. தீண்டாமை என்ற கொடுமை தடுத்து நிறுத்தியது. பெண்கள் தண்ணீர் எடுப்பதற்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுத்தி வரணும். ரெண்டு மூணு ஃபர்லாங்னு சொல்றாங்க, அதை விட அதிகமான தூரத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு காட்சியை, ஒரு கொடூரமான ஒரு நிலையை அந்த வைக்கத்திலே அந்த வைக்கம் கொண்டிருந்தது கோட்டயம் மாவட்டத்தில். இதுதான் அங்க நிகழ்வு. ஆனால் நான் சொன்ன அட்வொகேட் மாதவன் அவர்கள் இதை எதிர்த்து அப்பொழுது இருந்த ராஜாவிடம் முறையிடுவதற்காக உள்ளே செல்கிறார். ஓ மகனடே, நீ வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியில இருந்து இதை கையில் எடுத்துட்டு உள்ள வரியான்னு சொல்லி மிளகா பொடி அது இதெல்லாம் கண்ணில் எரிஞ்சு அவர் கண்ணே பாதிக்கப்படுகின்ற அளவிற்கு தடுத்து நிறுத்தப்படுகிறார். அவரது உரிமையை சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்பொழுது ஒரு கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா பத்தொன்பது தலைவர்கள் அவருக்கு ஆதரவாக அங்கே தலைவர்கள் எல்லாம் ஆதரவாக குரல் கொடுத்த அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு, யார் நீதி வழங்குவது, யார் தலைமை தாங்குவது பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. அப்ப உடனடியா காங்கிரஸ் காங்கிரஸ் என்கின்ற அந்த காந்திஜி தலைமையில் இருந்த அந்த இயக்கத்திற்கு இங்கே இருந்து கடிதம் அனுப்பப்படுகிறது. ஐயா, இப்படி இந்த தெருவில் நடக்க முடியாத சூழ்நிலை, தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், வாழ முடியவில்லை என்கின்ற சூழ்நிலை, தண்ணீர் எடுப்பதற்கு கூட சுற்றி சுற்றி வர வேண்டிய ஒரு முறையை ஏற்படுத்தி விட்டார்கள், தலை நிமிர்ந்து இங்கே மனிதன் நடக்க முடியாது, சுயமரியாதை இங்கே இல்லை என்றெல்லாம் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பிய பொழுது மகாத்மா காந்திஜி அவர்கள் ஒரு பொருத்தமான ஒருவரை அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்து தந்தை பெரியார் அவர்களை வைக்கத்திற்கு போக சொல்லுகிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்திற்கு செல்கிறார். வைக்கத்திலே போய் அங்கதான் தந்தை பெரியாரை நீங்கள் உற்று நோக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். பல இடங்களில் நடந்த பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு ஆடு மாடு செல்லலாம், கோழிகள் நடக்கலாம், ஆனால் அவர்களை வளர்த்த மனிதர்கள் நடக்க முடியாத நிலை.
மனிதர்களுக்கு இங்கே எந்தவித உரிமையும் இல்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறது. ஒரு வகுப்பை சார்ந்தவர்கள் மாத்திரம் அதை கொண்டாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இதை எதிர்த்து போராடுகிறேன் என்று சொல்லி பல இடங்களிலே கூட்டங்களை நடத்துகிறார், பொதுக்கூட்டங்களை. தந்தை பெரியார் உடனடியாக கைது செய்யப்படுகிறார். ஒரு மாதம் சிறைவாசம். அதற்கு பின்னாலே விடுவிக்கப்பட்டதும் தந்தை பெரியார் அவர்கள் மீண்டும் வைக்கத்திற்கு போகிறார். விடமாட்டார், மீண்டும் போராட்டத்தை துவங்குகிறார். நீங்க நம்ப மாட்டீங்க, நான்கு வருடம் சிறை தண்டனை அதற்கு பின்னாலே தந்தை பெரியார் அவர்கள். அதற்கு பின்னால் ஏதோ காரணத்திற்காக விடுவிக்கப்படுகிறார்கள். விடுவிக்கப்பட்டதும் மீண்டும் வருகிறார் வைக்கத்திற்கு, விடவில்லை. தகராறு முற்றுகிறது. மன்னர் இறந்து விட்டதால் அங்கே ராணி ஒருவர் மன்னருக்கு பின்னாலே அந்த சமஸ்தானத்திலே ராணியாக அமர்கிறார். அவர் காந்திஜி அவர்களிடத்திலே நேரடியாக பேசுகிறார். இல்லை, இதற்கு ஒரு முடிவை நம்ம எடுத்துருவோம், பெரிய போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார், அவரை திரும்ப பெற சொல்லுங்கள், வேண்டாம் இது. ஆகவே எனது சின்ன வேண்டுகோள் என்னவென்று கேட்டால், நான் அந்த தெருவிலே எல்லோரும் நடப்பதற்கு அனுமதி தரப்போகிறோம், ஆகவே பெரிய போராட்டமாக மாறுகிறது இது, வேண்டாம், உங்கள் உதவி வேண்டும். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொல்லுகிறார்? வழியை விட்டாலும் கோயிலுக்குள் நுழைவோம் என்று சொல்லுகிறார். ஆகவே அது வேண்டாம், இந்த நேரத்திலே எனக்கு கொஞ்சம் சிறிது அவகாசம் வேண்டும் என்று கேட்கிறார். மகாத்மா காந்திஜி அவர்கள் தந்தை பெரியாரை தொடர்பு கொண்டு, நீங்கள் தயவு செய்து ஒத்து போக வேண்டும், அங்கே நடக்க முடியாத பாதையை திறந்து விடுவதாக ஒப்புக்கொண்டார்கள். இது உங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, நமக்கு கிடைத்த வெற்றி, ஆகவே இதை விட்டுவிடுங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார். ஆனால் தந்தை பெரியார் சொல்லுகிறார், நீங்கள் சொல்லுவதற்காக இப்பொழுது அமைதியாக இருப்பேன், ஆனால் இந்த பாதை திறக்கப்பட்டு சமமாக அனைவரும் நடத்தப்பட்ட பின்னர் கோவிலுக்குள் நுழைய திரும்பவும் போராட்டம் நடத்துவேன், விடமாட்டேன், நாங்கள் ஏன் போகக்கூடாது என்று தந்தையார் தந்தை பெரியார் அவர்கள் காந்தியிடத்திலே சொன்ன பொழுது ராணியார் அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டு, தந்தை பெரியார் பிடிவாதமாக இருக்கிறார், சமாதானம் செய்திருக்கிறேன், பின்னர் இதற்கு ஒரு நிரந்தர முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தெருக்களிலே நடக்க முடியாத நிலைமையை மாற்றி அனைவரும் நடக்குகின்ற காட்சியையும் பெண்கள் உள்ளே சென்று குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வந்த நிகழ்ச்சியையும் அந்த சரித்திரமாக படைத்த அந்த இடம்தான் வைக்கம். அந்த வைக்கத்திலே பிறந்த அந்த மாபெரும் போராட்டம், வைக்கத்திலே தந்தை பெரியார் கண்ட வெற்றி இந்த தமிழகத்திலிருந்து. அப்பெல்லாம் தமிழ்நாடு எல்லாம் ஒரே ரிஜிம் தான் அவங்களுக்கு. ஆகவே வைக்கம் வேற இல்லை, தமிழகம் வேற இல்லை, எல்லாம் கேரளா, தமிழகம், ஆந்திரா எல்லாம் ஒன்னா சேர்ந்திருந்த நேரம். இதையெல்லாம் பார்த்துதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு வேண்டும் என்று கேட்டார்.
பிரிவினை வேண்டாம் என்று சொன்னார்கள் அப்பொழுதே. அப்படிலாம் இருந்த நேரம் தந்தை பெரியார் போராட்டத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இந்திய நாடே திரும்பி பார்த்தது. வடக்கே அண்ணல் அம்பேத்கரும், தெற்கிலே தந்தை பெரியாரும், வடக்கிலே பீலே அவர்களும், இங்கே எண்ணற்ற தலைவர்களும் கண்ட வெற்றி தான் இன்றைய தினம் நாம் சுதந்திரமாக மார்ஷலும் புகழேந்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பெருமை, இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவிலே நான் உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். எனக்கு பெயர் வைத்தவர் தந்தை பெரியார். எனது தந்தையார் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர். ஆறு முறை மொழி போராட்டத்திற்காக சிறை சென்றவர். தந்தை பெரியார் வரலாறுகளை சொல்லிக்கொண்டே போனால் நாட்கள் போதாது, மாதங்கள் போதாது. அவ்வளவு தந்தை பெரியாருடைய வரலாறுகளை சொல்ல முடியும். இன்னைக்கெல்லாம் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. சொந்த தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தவர் தந்தை பெரியார். மது ஒழிப்பிற்காக அந்த போராட்டத்தை கண்டவர் தந்தை பெரியார் அவர். அது மாத்திரமல்ல, வரலாறு ஒவ்வொரு இடத்திலும் சரி, தந்தை பெரியாரை எடுத்துக்கொண்டால் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, அவரு சாமியை செருப்பால் அடிச்சிட்டாரு, தப்பா பேசினாலும் பொய். அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடிக்க நடக்கவில்லை. சேலத்திலே வரும்பொழுது செருப்பு அவர் மீது வீசப்படுகிறது. அதை பார்த்த நபர் ஒருவர், திருச்சி செல்வேந்திரன் அவர்கள் அவசரப்பட்டு அங்கே இருந்த படத்தை எடுத்துட்டு வந்து ஏதோ ஒரு படத்தை கீழே இருந்து அடித்து இந்த பிரச்சனையெல்லாம் நடந்தது. அதற்கு பின்னாலே பனமரத்துப்பட்டி ராஜாராம் அவர்கள் சேலத்திலே போட்டியிடுகிறார். தந்தை பெரியார் வந்து பிரச்சாரம் செய்தால் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும், காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் என்று பரவலாக பேசப்பட்ட நேரம். தந்தை பெரியார் ஓப்பனா சொன்னார், என்னால தோல்வி வேண்டாம், இந்த நேரத்திலே கடவுளுக்கு எதிராக பேசுகிறேன் என்று தூண்டிவிட்டு இவர்கள் நமது வெற்றியை கெடுத்து விடுவார்கள், வேண்டாம் என்று. அதையும் மீறி பனமரத்துப்பட்டி ராஜாராம், என்னுடைய தொகுதிக்கு வாருங்கள், பரவாயில்லை, நடப்பது தோற்றாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டார். தந்தை பெரியார் அங்கு சென்று பிரச்சாரம் செய்து பல இடங்களுக்கு வர மறுத்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜரும் ராஜாஜியும் ஒன்றாக இணைந்து திராவிட இயக்கத்திற்கு எதிராக அவர்கள் தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள், இதை சொல்லுகிறார்கள் மக்களுக்கு. ஆனால் தந்தை பெரியார் பிரச்சாரம் செய்துவிட்டு திரும்பினார். ஒரு சில இடங்களில் மாத்திரம்தான் அவர் பிரச்சாரம் செய்தார். ஏகப்பட்ட கூட்டம் வந்தது. நான் இப்பொழுது பதிவிட விரும்புகிறேன், இந்திய அரசின் வரலாற்றில், தமிழகத்தில், தமிழக வரலாற்றில் நூத்தி எண்பத்தி மூன்று இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை, ஜாதி இல்லை, உயர்ந்தோர் தாழ்ந்தோர், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இவைகளுக்காக குரல் கொடுத்த தந்தை பெரியார் பிரச்சாரத்திற்கு பின்னால் அவர் எங்கு பிரச்சாரம் செய்தாரோ அங்கே ராஜாராமும் வெற்றி பெற்றார். சேலத்திலே இரண்டு இரண்டு சட்டமன்ற தொகுதி.
அவர்தான் தந்தை பெரியார். நீங்கள் பெரியார் இல்லை என்று சொன்னால் தமிழகம் வேறு மாதிரி இருக்கும். ஏனென்றால் இங்கே அந்த சுயமரியாதை உணர்வுகள் இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் தான் அதிகமாக. அதை மதிக்கிறோம். திராவிட பாரம்பரியம் தான் தொடர்ந்து ஆட்சி கட்டிலே இருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக் கூடாது. தொடர்ந்து எந்த அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்தார்களோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை மாறி மாறி பேரறிஞர் அண்ணா அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இன்றைய தினம் இந்த நாட்டை ஆளுகின்ற தமிழகத்தை ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்கள், இப்படித்தான் திராவிட இயக்கம் ஐம்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாளிலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதுதான் மக்களின் தீர்ப்பு. அதை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையோடு கோட்பாடோடு தமிழக மக்கள் இன்றும் அதை ஆதரித்து வருகின்ற நிலை தமிழகத்திலே உண்டு. அதனாலதான் வடக்கெல்லாம் இப்ப பெரியாரை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பல தலைவர்கள் பெரியாரை புகழ்பாட ஆரம்பித்து விட்டார்கள்.
வடக்கே பெரியார கொண்டாடுறாங்க,
அதனால அதை வந்து பெரிய போற்றுதலுக்குரிய விஷயம். இதை கேரளாவில் அவர்கள் நடத்தியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பினராயி விஜயன் என்கின்ற முதல்வருக்கு எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வட வடக்கே கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டுல பெரியாருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அது பாஜக இல்ல, இன்னும் ஒரு கூட்டம். பெரியாரா ஏன் புகழறீங்க, பெரியார் என்ன செஞ்சார், பெரியார் என்ன செஞ்சாருன்னு. அதை எப்படி பாக்குறீங்க நாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லி?
அதாவது மார்ஷல், இப்போ ஒரு மனிதனை பார்த்து விரலை நீட்ட முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியும். நீங்க அந்த விரல் மூக்கிலே பட்டால் திருப்பி அடிச்சுடுவான் அவங்கள. அது உரிமை மீறல், கோர்ட் வரைக்கும் போயிடுவான், கையை நீட்டி அடிச்சிட்டான். இது இப்பொழுது சட்டம். ஆனால் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்திலே அது, தந்தை பெரியார் உரிமை குரலிலே அது. ஒரு காலகட்டத்தில் நீங்க நினைச்சு பாருங்க, மலம் எடுத்து செல்ல வேண்டும் மனிதன், சாக்கடைக்குள் உள்ளே போய் சாக்கடையை கிளீன் பண்ணணும், மலத்தை சுத்தம் செய்ய வேண்டும், செத்து போனா பசுவையும் மாட்டையும் தோல்ல தூக்கிட்டு போகணும், சட்டை போட முடியாது. அந்த மாதிரி காலகட்டம். உயர்ந்தார் தாழ்ந்தோர் என்கின்ற நிலை இருந்த பொழுது தந்தை பெரியார் ஜாதி இல்லை என்கிறார். நினைத்து பாருங்கள், நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இது வெளியிலே வெடிக்கும். அப்பொழுது எவ்வளவு ஜாதி உணர்வு இருந்த நேரம், அவர்களெல்லாம் எவ்வளவு எதிர்ப்பை தெரிவித்திருக்க வேண்டும், எத்தனை எதிர்ப்புகளை தந்தை பெரியார் அவர்கள் சமாளித்திருக்க வேண்டும் நினைத்து பாருங்கள். இவனுங்க என்ன சார் புட்டகோசி, நீங்க வேற, நீங்க இவனுங்க கத்தி என்ன ஆக போகுது? எதை அச்சீவ் பண்ணுமோ அச்சீவ் பண்ணிட்டோம். அதை தான் உங்களுக்கு சொன்னேன். திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி அருமைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனது சொல்லாற்றலால் பதினெட்டு ஆண்டு காலம் போராடி காங்கிரஸை வேரோடு பிடுங்கி எறிந்த பின்னால் இந்த ஆட்சி ஏற்படுகிறது. தந்தை பெரியார் சொன்னார். தந்தை பெரியாரை பார்த்த அண்ணா மக்களிடத்திலே சொன்னார்கள், பேரறிஞர் அண்ணா, எங்கள் தலைவர் எப்பொழுதும் தந்தை பெரியார் தான், அவரது கொள்கைகள் தான் எங்கள் கொள்கைகள். ஒரு விஷயம் சொல்றோம், சின்ன ஒரு ஒன் மினிட். அறுபத்தி ஏழு ஆட்சி அமைக்க வேண்டும், மெஜாரிட்டி வந்துடுது. அண்ணா சீஃப் மினிஸ்டர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் யார்கிட்ட முதல்ல போனார் தெரியுங்களா? ஆளுநர் இடத்துல போய் பட்டியலை கொடுக்கணும், அமைச்சர் யார் யாருன்னு, பதவி ஏற்க வேண்டும். அதை செஞ்ச உடனே நேரா திருச்சியில இருந்த தந்தை பெரியார் இடத்திலே ஓடி அவர்கிட்ட போய் இந்த ஆட்சியை உங்களிடத்திலே சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார் பேரறிஞர். நினைச்சு பாருங்க. ஆகவே தலைவர் அவர்தான் இந்த இயக்கத்திற்கு என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா, இது உங்களது ஆட்சி என்று சொன்னார்கள். அந்த ஆட்சி தான் உருண்டோடி கொண்டு வந்திருக்கிறது. அதனால என்ன சார் எதிர்ப்பு? இந்த எதிர்ப்பெல்லாம் பார்த்தாச்சு தந்தை பெரியார் அவர்கள். எல்லா எதிர்ப்பையும் கண்டு எல்லாவற்றையும் பார்த்து இதைதான் நடந்தது. ஒரு ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுக்கு பின்னாடி தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சேலத்திலே மாற்றி திராவிடர் கழகம் என்றெல்லாம் கொண்டு வந்து படிப்படியாக தந்தை பெரியார் அவர்கள் இதை மாற்றி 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 அமைத்ததுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களால் அறுபத்தி ஏழு ஆட்சியிலே அமர முடிந்தது. ஆகவே தந்தை பெரியார் என்பதை பார்த்து நான் அதை பத்தி கவலையப்படுறது, ஏதோ குறைக்கிறது குறைச்சிட்டு போகுது, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
சார், பெரியாரை எதிர்த்தே பேசியே ஆட்சியை புடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல.
பெரியாருக்கு எதிர்ப்பு
இன்னொன்னு, பெரியார தமிழரா ஃபர்ஸ்ட் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சி
யாரு தமிழர் இங்க? யார் தமிழர்னு சொல்லுங்க. பெரியார் காலத்துல மெட்ராஸ் இருந்தது மார்ஷல், எல்லாத்துக்கும் சேர்த்து மெட்ராஸ் தான் ஹெட் குவார்டர்.
சீமான் நாங்க தான் பச்சை தமிழர், ஒரிஜினல் தமிழர்ன்றாரு.
இன்னைக்கு கூட பாருங்க, மிலிட்ரி எல்லாம் பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இருக்கும். நம்ம தலைமை தமிழகத்தினுடைய தலைநகராக தான் இருந்தது. அப்புறம் தான் மொழிவாரியா நவம்பர் ஒண்ணு பிரியுது, தனித்தனியா போகுது. அப்பொழுது அண்ணா சுட்டி காட்டினார், மொழி பிரச்சனை வரும், இட பிரச்சனை வரும், இப்பெல்லாம் தண்ணீர் பிரச்சனை அதெல்லாம் வரும், ஆகவே நமக்குள் பிரிவினை ஏற்பட்டு விடும், ஆகவே திராவிட நாடு வேண்டும் என்று அண்ணா குரல் எழுப்பியதற்கு காரணமே அதுதான். ஆகவே அது பிரிஞ்சிருச்சு. இப்ப நீங்க அதை வந்து பேசி பிரயோஜனமே இல்லை. ஒரு நேரத்துல நீங்க கேட்ட கேள்வி சரியானது. சேலத்துக்கு உள்ளேயே போக முடியாது. சேலம் உள்ள போகணும்னா கஷ்டமா இருக்கு. பெரியார் சொல்லுகிறார், பெரிய எதிர்ப்பு, இங்கெல்லாம் குண்டர்களை வைத்து அவர்களை வைத்து நம்ம வந்து கூர்காஸ் மாதிரி நிறுத்தி விரட்டுறாங்க, இது உள்ள போய் வீணா தகராறு ஆகுன்றார். அப்பொழுது திருவாரூர் ரங்கராஜன் என்பவர் திராவிடர் கழக தலைவர்களில் எனது தந்தையாரும் இருந்தார். அவரும் திருவாரூர் தங்கராஜன் அவர்கள் அப்படியே தண்டவாளம் மாதிரி ரெண்டு பக்கமும் கையை தூக்கி பிடித்து தந்தை பெரியாரை வாருங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி கூட்டு போறார் உள்ளார. அதுக்கு பின்னாடி தண்டவாளம் ரங்கராஜன் திருவாரூர் தங்க அவருடைய சன்னு தான் இப்போ அண்ணன் திருவிடம், திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு எழுதியிருக்கின்ற திருவிடம் அவர்கள். அந்த திருவிடம் அவர்களை பற்றி கூட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புகழாரமாக பேசியதை நான் பார்க்க முடிந்தது. அப்படி எண்ணற்ற தலைவர்கள். அந்த ஃபாதர் இறந்துட்டார், உயிரோடு இல்லை, தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இருந்தாரு. ஆறு முறை மொழி போராட்டம் நினைச்சு பாருங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. சார், இந்த திராவிடம் தான் மொழியையும் காத்தது. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த திராவிடம் தான் மொழியை காப்பாற்றுகிறது. ஆகவே நான் அடுத்தவர்களை குறை சொல்லி பேசவில்லை. இன்றைய தினம் உயர்ந்த ஜாதியில் கூட மிகவும் கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணுன்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. I don't know any objection. ஆனா பெரியாரை பார்த்து குறை சொல்வதற்கும் ஆனால் அம்பேத்கரை பார்த்து குறை சொல்வதற்கும், அவர் குறை சொன்னால் மனிதனே இல்லை. மனிதனை மனிதனாக நடக்க செய்த தலைவர்கள் அவர்கள். அவங்கள போய் குறை சொல்றாங்கன்னா அப்புறம் பைத்தியக்காரனா தான் நிற்பாங்க. அவன்கிட்ட போய் என்னத்தை பேசுறது?
சார், சீமானனுடைய இன்னொரு அஜெண்டா வந்து திராவிடம் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, திராவிடத்தை எதிர்த்து நான் வரேன், திராவிடத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்குவேன், திராவிடம்ன்றதே ஒண்ணும் இல்ல, நான் இங்க தமிழர்கள் தான் கெத்து அப்படின்ற மாதிரி வர திராவிடத்தை ஒழிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் சீமான் வந்து அதை ஏன் அதை கையில் எடுத்து பயன்படுத்துகிறார் அன்பு சகோதரர் என்பது தெரியவில்லை. அவர் பாட்டு கத்துறாரு, தேசியம் திராவிடம் அப்படின்னு. சில இல்ல, இது வந்து ஏன் இப்படி சத்தம், ஏன் இப்படி கலாட்டா பண்ணிக்கிட்டு எல்லா இடத்துலையும் போய் என்ன தேசியமா இப்ப சோறு போடுது? நான் இவ்வளவு வரலாறு சொன்னேன்ல, நீங்க சொல்லுங்க தேசியம் என்ன பண்ணிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அவரை நான் அன்போட தான் கேட்கிறேன், தேசியம் என்ன செய்தது சொல்லுங்க. உங்களை வந்து குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ராஜாஜி அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வந்த திட்டம் காங்கிரஸ் தூக்கி எறிந்தது. இந்த நாட்டு முதல்வர் பச்சை தமிழன் காமராஜர் முதல்வர். சொல்லுங்க, தேசியத்தால என்ன பயன், என்னென்ன பண்ணிருக்கீங்க தேசியம் சொல்லுங்க. இந்த நாசமா போன தேசியம் தான் சார் இந்திய ஆட்சி மொழியா கொண்டு வரணும்னு துடிச்சது. இந்தியை பேசுவதாலேயோ கற்பிப்பதாலேயோ கற்றுக்கொள்வதாலேயோ தவறு அல்ல. ஆனால் திணிப்பது என்பது தவறு என்பதை எவ்வளவு பெரிய போராட்டமாக அறுபத்தி கண்டது தமிழகத்தில். அது தேசியம் பண்ணி தேசியம் தானே பண்ணுச்சு, திராவிடம் தானே எதிர்த்தது. எத்தனை பேர் உயிர் விட்டாங்க, எத்தனை பேர் செத்தாங்க. எங்க முன்னோர்கள் ஆ ஊனா எவன் சொன்னு தேசியத்தை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு என்ன செய்தீர்கள் சொல்ல முடியுமா? சும்மா தேசியம் தேசியம் அது தேசியம் இது தேசியம் ஏதோ பழைய சிலப்பதிகாரத்திலிருந்து அதுல இருந்து இருந்து எடுத்துட்டு எதையோ பேசினா, திராவிடம் இல்லை என்றால் தமிழ்நாடு இல்லை, இது திராவிட மண். ஆகியவர் தவறா தவறா பேசிட்டு இருக்காரு. அதான் அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்னு தெரியும். அது இப்ப நாளடைவுல பாருங்க குறைவா போச்சு. அவரால் தொடர்ந்து அந்த கூக்குரலை எழுப்ப முடியும். ஆகவே இது யாருக்கு வேணும் அரசியல்? வேலை இல்லாத திண்டாட்டம், நீட்டு பிரச்சனை போன்றவர்கள் கல்வியிலே ஒரே கல்வி, ஒரே நாடு, ஒரே ஜெயிலு, இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க நாட்டுல. அதையெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய நிலையில நிற்கிறோம். சாப்பாட்டுக்கு இல்லை மக்களுக்கு, வறுமை தாண்டவம் ஆடுகிறது இடமெல்லாம் இன்னும் இருக்கிறது.
பிலோ பவர்ட்டி லைன்ல இருக்கவங்கலாம் உதவி பண்ணிட்டு இருக்கு. அதையெல்லாம் பேசு, நாட்டு மக்களை பத்தி பேசு. இல்லை, இலங்கையிலே இருக்கின்ற தமிழர்கள் கனவே போயிடுச்சு. அருமைக்குரிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கண்ட கனவு தமிழீழம் கனவு நினைவாகவில்லை, போச்சு. எல்லாரும் பிரிந்து போய் எங்கெங்கேயோ பொழைச்சிட்டு இருக்கான் தமிழ்நாட்டிலிருந்து ஸ்ரீலங்கன் உலகம் பூரா. அவங்களையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஏதாவது உதவி பண்ணு. கத்தனா போதுமா? எங்களான பிரபாகரன் கத்தனா போதாது. அதுக்கு என்ன செய்யணும்? இந்த முகாமில் இருக்க மக்களுக்கு உதவி பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. புரட்சி தலைவி அம்மா பண்ணாங்கல்ல, கொத்து கொத்தா கொன்ன ராஜபக்சேவை சர்வதேச கூண்டிலே கொலைகாரன் என்று நிறுத்த வேண்டும், தூக்கில் இட வேண்டும் சொன்னாங்களே அம்மா. இதே வெங்கையா நாயுடு எதிர்ப்பு தெரிவிச்சார், அது மாதிரி பேசக்கூடாது, ராணுவத்தை அனுப்பணும்னு சொன்னாங்க அம்மா. செய்தமா இல்லையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிரபாகரனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு. அந்த கொடவல் கொடைவள்ளல் தன்மையை பக்கத்தில் இருந்த அமிர்தலிங்கம் பாராட்டினார். யாராவது உண்டா? பிரபாகரனை அழைத்து பல கோடி ரூபாய் கொடுத்த சரித்திரம் உண்டா? பிரபா சொல்லுங்க மார்ஷல். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சார் ஏதோ லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கிறேன்னு வந்தோம், ஆனா உண்மையிலேயே கொடைவள்ளல் என்பதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நிரூபித்து விட்டார்னு சொன்னது பிரபாகரன் அமிர்தலிங்கம். என்னவோ பிரபாகரன் கூட பிறந்தவ மாதிரி கத்திக்கிட்டு தமிழ் தேசியம் தேசியம் ஒன்றும் புடுங்கலைங்க. நான் ஓப்பனா சொல்றேன், தேசியம் எங்களை சாகடிக்க பார்த்தது, தேசிய குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது, மொழி இந்தி மொழியை திணிக்க பார்த்ததுக்கு பேர் தான் தேசியம். அது வேண்டாம் தான் அன்னைக்கே கேட்டார் அழகா திராவிட நாடு வந்துச்சு. எல்லாம் வேண்டாமா இருக்கு, கத்துறவங்க கத்துட்டோம், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. சீமான்னு சொல்ல யாரா இருந்தாலும் சொல்றேன். ஆகவே இங்கே தேசியம் தேசிய பெயரை சொல்லி எதுவும் நடத்தவும் முடியாது, திராவிடத்தை வீழ்த்தவும் முடியாது. அதற்கு இன்னும் அறுபத்தஞ்சு மாதிரி இன்னும் பல உயிர்களை நாங்கள் இன்னுயிரை இங்கே தரவும் தயாராக இருக்கிறோம், போராடவும் தயாராக இருக்கிறோம். அதை விட்டு கொடுத்து விட மாட்டோம். திராவிடம்தான் எங்களது உயிர் மூச்சு என்பதை திரும்ப திரும்ப இங்கே நான் வலியுறுத்துகிறேன்.
சார், இறுதியா பேட்டியை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உங்க கட்சி குறித்த ஒரு கேள்வியை கேட்டுறேன். அதிமுகவின் இந்த சின்னம் தொடர்பான அந்த நடவடிக்கைகள் எல்லாம் தேர்தல் ஆணையம் எடுத்து வருகிறது. ஓபிஎஸும் இபிஎஸும் வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இரட்டையில என்ன ஆக போகிறது?
ஏங்க, நான் வந்து ஒரே ஆளு, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்னு ஆரம்பத்திலிருந்து கத்திட்டு இருக்கிறது நான் தான் மார்ஷல், வேற யாரும் இல்லை. அதை நான் உரிமையோட சொல்லிக்கிறேன். எவ்வளவு போராட்டம் டெல்லியில போய் ஹைகோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கி டைரக்ஷன் வாங்கி கொடுத்தேன். ரெண்டு வருஷம் அவரோட இருந்த அண்ணனோட ஓபிஎஸோட ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு பத்து பேருக்கு தேர்தல் நிறுத்தி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைனை போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா டிஸ்பியூட் ஃபைல் இருந்துச்சு எலெக்ஷன் கமிஷன்ல. ரெட்டையில ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீ செய்யும் இருந்ததை என்ன கிழிச்சார், எல்லா இடத்துலையும் நாற்பது இடத்துலையும் தோத்துட்டான் இருந்தாலும் பழனிசாமி.
ஆகவே அப்படியாவது ரெட்டை இல்லாம போய் தோத்து தொலைஞ்சிருந்தா அது மேலேயாவது பழிய போட்டிருக்கலாம். தலைவர் கொடுத்த வெற்றி சின்னம், அதுக்கு ஓபிஎஸ் என்ன ஒத்து வராம தேவையில்லாம போய் ராமநாதபுரத்துல. ஆனா எதிர்த்து நின்ன ரெட்டையில டெபாசிட் வாங்கிச்சாங்க. இப்ப இப்போ மீடியா மறுபடியும் கிளறுது. ஏன் இவங்கெல்லாம் நம்மளை நினைச்சு பார்க்க மாட்டேன்றாங்கன்னு கேட்கிறேன். நான் சொன்னப்பெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. கோர்ட் இப்ப சொன்னோடனே எல்லாம் ஒத்துக்கிறாங்க. நான் தான் சொன்ன ஒருங்கிணைப்பாளர் என்ன இருக்கு, இந்த இந்த ஏடிஎம்கே மேட்டர் டிஸ்பியூட் ஃபைல் இருக்கு. அப்ப ஒருங்கிணைப்பாளர் கட்சிக்கு யாரு? ஓபிஎஸ். அது நிரூபிக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல கோர்ட்ல போய் நான் தப்பா போட்டு கொடுத்துட்டேன் பொதுச் செயலாளர், ஆகவே அப்பாலஜிஸ் கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி திருப்பியும் ஜாயிண்ட் கோ கோஆர்டினேட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தாரா இல்லையா? உங்களுக்கு தெரியல, மாத்தி கொடுத்துட்டாரா வந்த வந்தாரா இல்லையா? ஆரம்பத்திலிருந்து இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆகவே இதுக்கு போராடக்கூடிய இடத்திலே நின்று போராட வேண்டியவர் ஓபிஎஸ் அவர். அவர் அப்படியே அமைதியான போக்குதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வெற்றியா மாறி போய்கிட்டு இருக்கு. ஆகவே இப்ப எலெக்ஷன் கமிஷன் போச்சுன்னா ரெண்டு விதத்துல நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்ப சொல்றேன். ஒண்ணு அலி கேஸ் ஊபி, அதை வச்சுதான் மதுசூதனனுக்கு அப்போ எப்போ two bar two thousand seventeen செவன்டீன்ல நம்ம டூ கேஸ், அதுல வந்து நான் வந்து இன்டர்வினர், தீபா அவர்கள் இன்டர்வினர், கே சி பழனிசாமி இன்டர்வினர், நாங்களாம் ஒரு இன்டர்வினரா உள்ள இருந்து அந்த கேஸ்ல வாதம் எல்லாம் பண்ணோம். அப்ப அந்த கேஸ் சாதகமா மதுசூதனன் குரூப், அந்த குரூப்ல யார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா பை மதுசூதனன் குரூப்ல அண்ணன் ஓ பன்னீர்செல்வமும் இவரும் செம்மலையும் இருக்கிறார்கள். இவர் தாங்க அவருக்கு தாரவாத்தாரு ஜெயிச்ச பின்னாடி கேஸ. பழனிசாமியோட மெர்ஜரையே இவர் தான் சைன் போட்டு கொடுக்குறாரு. ரெட்டைலையோட நாங்க மெர்ஜரை போறோம், அவரை இம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் உள்ளாரன்னு சொல்லி இம்ப்ளீடிங் பண்ணி பண்ண கூத்து இது. அப்புறம் தான் பவர் வருது யாருக்கு? பழனிசாமிக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் பண்றதுக்கு. எத்தனை பேர் முதுகுல குத்துனவருக்கு தெரியாது அவருக்கு. சைன் பண்ண ஆரம்பிச்ச உடனே இன்னொரு சைன் பண்ணவரை எட்டி உதச்சி வெளியில தூக்கி போட்டாரு, திருமதி சசிகலா பண்ண மாதிரி. இது ஒரு கைவந்த கலை. ஆகவே இப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும், அந்த கேஸ் மாதிரி மெஜாரிட்டி கையில் எடுத்து பார்த்துச்சுன்னா மெஜாரிட்டி பழனிசாமி இருக்கு. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடு, தலையை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடு, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா, கைக்கு கைமாறு மனமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே என்று சொல்லுவார்கள். பணமே மனமேன்னு வரும் அந்த பாட்டுல. அது மாதிரி பணம் இருக்கு பழனிசாமி கிட்ட இருந்தாலும் கூட்டம் பின்னாடி சுத்திட்டு இருக்கு, அவ்வளவுதான். அந்த கூட்டம் பொதுக்குழுவோ செயற்குழுவோ எடுத்த முடிவுகளோ இல்லை அவர் அவரே பொதுச் செயலாளர்னு சொல்றதையோ முடியவே முடியாது. இது தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும், வேற வழியே இல்லை. தேர்தல் ஆணையம் இப்படி மிஸ்டர் சூரியமூர்த்தி ஒருத்தர் கேஸ் போட்டாருன்னு இப்ப கூப்பிட்டுருக்கு, அங்க போகணும். அங்க நிச்சயமா எங்களையும் கூப்பிடுன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டுச்சுன்னா நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. ஆகவே அங்கதான் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும். அங்க வந்து பழனிசாமி பொய்யெல்லாம் பேச முடியாது. ஆகவே உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி சிவில் டிஸ்பியூட், சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது, அந்த வழக்கில் தான் முடிவு செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இதை தான் தலையில ஏத்தனா யார் தலையிலும் ஏறல. ஆகவே இதை தான் எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணா வரப்போக தேர்தலுக்கு முன்னாடி இந்த சிவில் வழக்கு முடிவதற்கு சாத்தியம் இல்லை. இந்த ஒரு வருஷத்துல இது முடியலைன்னா இரட்டை இலை முடக்கம், அதுல மாற்று கருத்தே இல்லை. இல்ல சிவில் வழக்கு முடிந்து யாருக்கு சாதகமாக போகிறதோ மெஜாரிட்டி வச்சு முடிவெடுன்னு சொன்னா மெஜாரிட்டி இருக்கவங்களுக்கு போகும். ஆனா என்னை பொறுத்தவரை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து சரியாக செல்லாமல் போனால் பழனிசாமிக்கு இந்த சின்னமும் போயிடும். Last time A form B ஃபார்ம்ல சைன் போட்டு அதுக்கு ரெட்டலையை கேட்டிருந்தா அப்பயே முடக்கப்பட்டிருக்கும். அதை செய்யாமல் விட்டுவிட்டார் ஓபிஎஸ் அண்ணன். அதனாலதான் டிஸ்பியூட் இல்லைன்னு சொல்லி தூக்கி அவர்கிட்ட கொடுத்தாங்க. அது எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் நான் என்ன கேட்கிறேன் மார்ஷல், கவலை இல்லை, தவறா சொல்லுங்க. இப்ப ரெட்டல் இருந்து அவர் என்ன கிழிச்சிட்டாரு? நாற்பது தொகுதியும் தோத்தாச்சு இல்ல, தலைவர் கொடுத்த வெற்றி சின்னம் கண்டினியூஸா தோத்துருக்கு இல்ல, என்ன பெரிய சாதனையை பண்ண போறாரு இவரு? எல்லாரையும் ஒருங்கிணைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதே இந்த மரமண்டையில ஏறுறது இல்லை. யாருக்கு? திருப்பி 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 எத்தனை தடவை தான் இன்றைக்கு சொல்றது நான் சொல்லு பார்ப்போம். திருப்பி திருப்பி இன்றைக்கு சொன்னா இந்த மரமண்டையில என்றைக்கு ஏறுறதே இல்லையே. ஆகவே அது ஏறவும் ஏறாது. டெல்லியில சந்திப்போம், வராதுல டெல்லிக்கு பார்த்துருவாங்க, நோ ப்ராப்ளம். ஆகவே ரெட்டை இலை உயிர் ஊசல் ரொம்ப பிரச்சனையில் இருக்கு. அதை தேர்தல் ஆணையம் தான் சொல்ல வேண்டும் மார்ஷல்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். நல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தந்தை பெரியாருடைய நிறைவு ஆண்டு விழா, அந்த நிறைவு விழாவை எடுத்து என்ன கேள்விகளை கேட்டமைக்கு, நூற்றாண்டு நிறைவு விழாவை எடுத்து கேள்விகளை கேட்டமைக்கு நன்றி. ஆகவே பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. யார் மனதையும் புண்பட வேண்டும் நான் பேசவும் இல்லை, உண்மைகளை உண்மைகளாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே சுயமரியாதை உணர்வுள்ள என்னை இன்றைய தினம் நீங்கள் பேட்டி எடுத்ததற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சமர்ப்பித்து வணங்குகின்றேன். நன்றி.